நேற்று மதியத்திலிருந்து ஒரு பரபரப்பான செய்தி தான் போயிட்டு இருக்கு. praveen chakravarthy தவெக தலைவர் விஜயை சந்தித்ததும் தொகுதி குறித்து பேச்சுவார்த்தை நடத்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த விஷய விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த தகவல் எனக்கு தெரியாது. ஒன்று. இரண்டாவது, அகில இந்திய congress கமிட்டி தலைமையால் ஐவர் குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. திரு கிரீஷ் சோடங்கர் தமிழ் மாநிலத்தின் பொறுப்பாளர், அகில இந்திய congress கமிட்டியால் நியமிக்கப்பட்டவர். அவர் தலைமையில ஒன்று ஒரு மரியாதை நிமித்த சந்திப்பு, அவர்கள் குழு நியமிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாங்க. நியமித்த பேச்சுவார்த்தை தொடரும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஆனா இது யாரோ போய் சந்திக்கிறாங்க, போறாங்க, வராங்க, இந்த யூகங்களுக்கெல்லாம் என்ன கேட்டீங்களா, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. இது இந்தியா கூட்டணி என்பது வெற்றி கூட்டணி. இந்தியா கூட்டணி என்பது தொடர்ந்து 5 தேர்தல்களில் மகா வெற்றியை இந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு 100% வெற்றியை பெற்றிருப்பது இந்தியா கூட்டணி. ஆகவே எங்களுடைய நோக்கம் இந்தியா கூட்டணி வலிமை பெற வேண்டும். இந்தியா கூட்டணி எஃகு கோட்டை போன்று இருக்கிறது, இன்னும் அது வலிமை பெற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய பார்வை. யாரோ போனாங்க வந்தாங்க பேசினாங்கன்னு எனக்கு அதை பற்றி தகவல் இல்லை.
கடந்த காலங்கள்ல மாநில congress கட்சியில மாநில தலைவரா இருந்தவங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது selvaperunthagai நீங்க வந்ததுக்கு அப்புறம் திமுகவினுடைய நெருக்கம், கூட்டணியில நெருக்கமானது அதிகமாகவே தான் இருக்குன்னு பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா கடந்த சில தின
அதுதான் நான் நெருக்கம் அதிகமா இருக்க வச்சுதானே 100க்கு 100 வெற்றி பெறுறோம். நெருக்கம் இல்லாமலாம் 100க்கு 100 வெற்றி பெற முடியாதுல்ல. போன 2019 தேர்தல் அழகிரி அவர்கள் தலைமையா இருக்கும்போது 100க்கு 100% வெற்றி பெற முடியலல்ல. நெருக்கமா இருக்க வச்சுதான் 100க்கு 100% வெற்றி பெறுறோம்.
இந்த நெருக்கம் எல்லாம் ஒரு புறம்
நெருக்கம் இல்ல, நெருக்கமா இருக்கிறதா நாங்க உண்மையான உறவு. பிரிஞ்சு இருக்கிறதா வந்து உண்மையான உறவு. அகில இந்திய congress கமிட்டி ஒரு வழிகாட்டுதல் செய்கிறது, இந்தியா கூட்டணி வலிமையா இருக்க வேண்டும். எங்களுடைய அஜெண்டா RSS பிஜேபியை அவர்களுடைய மதவாத அரசியலையும் பாசிச அரசியலையும் சந்தர்ப்பவாத அரசியலையும் அம்பலப்படுத்தணும். அதுக்கு எங்களுக்கு துணை நிற்கிறது இன்னைக்கு திமுகவோட நாங்கள் துணை நிற்கிறோம். இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
கரூர் இல்ல, இப்போ இவ்வளவு நெருக்கமா இருப்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த கரூர் விவகாரத்துல விஜய rahul gandhi பேசியதுக்கு பின்பு மு.க. ஸ்டாலின் கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறதாவும் கோவமா இருக்கிறதாவும் சொல்றாங்க.
இல்லையே, எங்க தலைவர் rahul gandhi எந்த மாநிலத்தில் பாதிப்பு வந்தாலும், இயற்கை பேரிடர் வந்தாலும், அது ஈவன் பாஜக தலைவர்கள் இருந்தா கூட அவங்க கிட்ட நேசக்கரம் நீட்டுகிறார். நாங்கள் இந்த மண்ணை பாதுகாப்போம், இந்த மக்களை பாதுகாப்போம், நீங்கள் எடுக்கின்ற நடவடிக்கை உறுதுணையாக இருப்போம். எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அங்க rahul gandhi நிற்பார். அதுல பிஜேபி, கம்யூனிஸ்ட், வேற கட்சி அது மாதிரிலாம் கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கை கொடுத்து நிற்பார். பிஜேபி முதலமைச்சர் இருக்காரு, பிஜேபி முதலமைச்சராக இருக்க உத்தரப்பிரதேசத்துல வந்து கும்பமேளால நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தாங்க. உடனே எல்லாருக்கிட்டையும் பேசி அந்த ரிலீஃப் ஒர்க்குக்கு இறங்க, சப்போர்ட்டிவா இருங்க முதலமைச்சருக்குன்றாரு. அப்போ உடனே வந்து நாங்க அவர் கூட கூட்டணி வச்சுக்கிறோமா? ஐடியாலஜிக்கா எங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து வரோமா? அது கிடையாது. அதே மாதிரி வந்து சத்தீஸ்கர்ல நடந்த மாவோயிஸ்ட் படுகொலை, இப்போ பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டு மீது படையெடுக்க முயற்சி பண்ணது, அதை எல்லோரும் சேர்ந்து ஜனநாயக சக்திலாம் ஒன்றிணைஞ்சோம். அப்ப எங்களுடைய தலைவர் பேசினார்ல, எல்லா தலைவர்கிட்டையும் பேசினார்ல, நாங்க இருக்கோம், ராணுவ அமைச்சர்கிட்ட பேசினாரு, எல்லாருக்கிட்டையும் பேசினாரு. congress வந்து தேச நலனுக்காக ஒற்றுமைக்காக இங்க எல்லா உதவிகளையும் நாங்க செய்வோம், அதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன்.
ஒரு புறம் ஐவர் குழு சந்திப்பு, இன்னொரு புறம் praveen chakravarthy. இப்ப தொண்டர்கள் கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்களா? நீங்க தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து அப்படின்னா என்னவா இருக்கு?
இல்லைங்க, ஐவர் நீங்க ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிடுங்க. ஐவர் குழு என்பது அகில இந்திய congress கமிட்டியால் நியமிக்கப்பட்ட ஐவர் குழு. congress ஐ பொறுத்த வரைக்கும் தெரியாத, congress நேர்மையாக எதையும் பேசும், நேர்மையாக சொல்லும். இந்த பின் கதவை தட்டுறது, பேக் டோர்ல போறது அப்படின்னா எங்க தலைவர் rahul gandhi எப்பவே பிரதமர் ஆயிருப்பாரு. இப்பவே கூட பிரதமர் ஆவதற்கு எத்தனை முறை வாய்ப்பு வந்துச்சு, பத்திரிகைலாம் பாத்தீங்கல்ல. நாங்கள் மேண்டேட் மக்களை சந்திச்சு தான் எங்க தலைவர் பிரதமர் ஆவாருன்னு தெளிவா இருக்காரு. அப்ப நாங்க எதுக்கு வந்து பேக் டோர் வழியா போயிட்டு ஆரம்பிச்சு பேசணும்?